Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பச்சை பயிறு சுண்டல். இந்த சுண்டலில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன், விட்டமின்ஸ், ஃபைபர்னு எல்லா சத்துக்களும் உள்ளடங்கிய ஒரு சத்தான உணவுப் பொருள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப எளிமை. இந்த பச்சை பயிறு வாங்கி நல்லா கழுவிட்டு அதில் இருக்க கல் மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரே ஒரு ஆவி காட்டினா போதுங்க. குக்கரில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே நல்லா வெந்துடும் சுண்டல். வேலைக்கு போகிறவங்கன்னா நைட்டில் ஊற வச்சு காலையில் அவிச்சிடலாம். இதை பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த சுண்டலுக்கு பெருங்காயம் அதிகம் சேர்க்கணும். அதனால் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். அதனோடவே ரெண்டு வெங்காயம், ஆறு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் பொடுசாக கட் பண்ணி எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்குறப்போ ஒரு ஸ்பூன் சாட் மசாலாவை சேர்த்துக்கலாம். சாட் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கின உடனே நம்ம அவிச்சு வச்சுருக்க பச்சை பயிரை அதில் சேர்த்துக்கலாம். இந்த சுண்டல் அவிச்ச தண்ணியை ரசம் வச்சுக்க பயன்படுத்திக்கலாம். இந்த சுண்டலை ஒரு வயது குழந்தை முதல் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால தான் நம்ம அரசாங்கம் அங்கன்வாடி படிக்கும் குழந்தைகளுக்கும் தொடக்கப்பள்ளி படிக்கும் குழந்தைகளுக்கும் வாரம் இருமுறை இந்த சுண்டலை வழங்குகிறார்கள். இது மா குழந்தைகளுக்கு உடல் வளர்ச்சிக்கும் உடல் வலிமைக்கும் மிக அவசியமாக தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டெல்லாம் கண்டிப்பாக இந்த சுண்டலை முளைக்கட்டி நம்ம சேர்த்துக்கணும். வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. பொடுசாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதோடவே விருப்பம் இருக்கிறவங்க தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு கொண்டு போக போகிறேன், அதனால் தேங்காவை சேர்க்கல. டயட் ஃபாலோ பண்ணுறவங்களாம் இது மாதிரி பச்சை பயிறு சுண்டலை ஒரு கப்பு, ஒரு துண்டு சக்கரவள்ளி கிழங்கு, ஒரு கப்பு பால்னு சாப்பிட்டு டயட்டில் இருக்காங்க. இந்த சுண்டல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. எல்லாருக்குமே தெரியும் இந்த சுண்டல் செய்கிற முறை. ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் வித்தியாசமாக சாட் மசாலா போட்டு செய்திருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.